pl-15 missile மிகப்பெரிய ஒரு சர்ச்சையையும் எதிர்பார்ப்பையும் பல நாடுகளுக்கு, குறிப்பா இந்தியாவுக்கு ஏற்படுத்தியிருக்கு இல்லையா? ஆனா அதே சமயத்துல china பயங்கர கோபத்துல இருக்காங்க, எரிச்சல் படுறாங்க. எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி பல விதமான செய்திகள்லாம் வந்தவண்ணம் இருக்கு. டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய அனலைஸ் பண்ணியிருக்காங்க, என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறத. போன வீடியோல சொன்ன மாதிரி பல சாதனங்கள் மிக மிக குறைவான திறமையை உடையதா இருந்து வலிமையும் இல்லாம எல்லா இடத்துலையும் அது தோல்வியுற்றது. அதனுடைய செயல்பாடுகள் சரியா இல்லை. அப்ப உடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் china சீப்பா காப்பி அடிச்சு செஞ்சது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டது. இப்ப அந்த காரணத்தை எப்படி சொல்றாங்களோ அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இந்த pl-15, PL-15ல 2-3 வகை இருக்கு. pl-15e அப்படிங்கிற ஒரு வகையத்தான் பாகிஸ்தானுக்கு china கொடுத்துருக்கு. அதுல இந்த லெட்டர் இ வந்து எக்ஸ்போர்ட்னு குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற இதுல அந்த எக்ஸ்போர்ட் வெர்ஷன்ல என்ன இருக்கும் அப்படின்னா, அது பாகிஸ்தானுக்காக தயாரிக்கப்பட்டதா இருக்கும். சைனாவினுடைய ட்ரோன்ஸோ பிளேனோ ஃபைட்டர் ஜெட்ஸோ இல்ல மிசைலோ வந்ததுன்னா தவறுதலாக அந்த pl-15 சைனாவினுடைய ஆயுதங்களை அழிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அந்த இ எக்ஸ்போர்ட்டுக்கு தனித்துவமான ஒரு ப்ரோக்ராமிங் இருக்கும், சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங். தங்களுடைய ஆயுத தளவாடங்களையும் ஆயுதங்களையுமே அழிச்சிடக்கூடாது அப்படின்னு ஒரு முன்னெச்சரிக்கையாக அதை செஞ்சு இந்த pl-15E இந்தியாவில வந்து விழுந்துருச்சு. இது வந்த உடனே என்ன பண்ணாங்க, கீழே விழுந்து அந்த அதிர்வுனால சில சேதங்கள் இருக்க தவிர உள்ளுக்குள்ள எல்லாமே அப்படியே இருக்கு. அது வந்து pl-15 வெடிக்கல, எதையும் தாக்கல, அப்படியே தொப்புன்னு வந்து ஏதோ இந்த டிராப்பிங் இந்த ஹாட் பொட்டேட்டோன்னு அந்த மாதிரி அது கீழே விழுந்துருச்சு, அவ்வளவுதான். அதை ஏத்திக்கிட்டு வந்த JL-10 அந்த விமானம் இருக்கு இல்லையா, அதுவும் ஃபெயில்யூர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றப்படும். இதை உடனே வந்து இந்தியா ஒரு வயல்வெளியில வந்து விழுந்துச்சு. பாகிஸ்தான் இந்தியா பார்டர், அது பாகிஸ்தான் பார்டரை தாண்டி இந்தியா உள்ள வந்து விழுந்து உடனே அவ்வளோ சிந்தாம செதறாம எடுத்துட்டு போயிட்டாங்க. ஃபோரன்சிக் அப்படின்னு சொல்லக்கூடிய பல விதமான அதை பத்தின ஆராய்ச்சிகள் எல்லாம் அலசி ஆராயிரம். அதுல china எப்படி மற்ற நாடுகள்லேருந்து தருவிக்கப்பட்ட ஆயுதங்களை தன்னுடைய பெரிய புத்திசாலித்தனம்னு சொல்லக்கூடிய ரிவர்ஸ் என்ஜினியரிங் அப்படியே நட்டு போல்ட்டுலேருந்து மெது மெதுவா மெது மெதுவா ஒன்னொன்னா கழட்டிக்கிட்டே வந்து அது எல்லாத்தையும் அப்படியே நோட்ஸ் மாதிரி எடுத்து அதில் இருக்கிற சாஃப்ட்வேரு, அதுக்குள்ள இருக்கிற மென்பொருள், அப்புறம் ஹார்ட்வேர் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு எந்தெந்த மாதிரிலாம் இருக்கு, சேட்டிலைட் கனெக்ஷன் இருக்கா, இல்லை மினியேச்சர் கம்ப்யூட்டர் உள்ள வச்சிருக்காங்களா, எல்லாத்தையும் தரவா எடுத்து டிஆர்டிஓ இப்போ அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸ்பர்ட்ஸ்லாம் கூப்பிட்டாங்க. அதை அப்படியே நீங்க பார்க்கலாம், வீடியோஸ்லாம் பார்த்தேன். அந்த pl-15 ஒரு டேபிள் மேலே கிடத்தப்பட்டுள்ளது. எல்லாம் உட்காந்து சுற்றி ஃபோட்டோலாம் எடுத்து எல்லாம் பண்ணிட்டு இந்தியா வந்து ஆல்மோஸ்ட் அதை அதனுடைய ஆராய்ச்சி அனாலிசிஸ் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு இது என்ன இருக்குது ஏது இருக்குது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதில் வந்து குறிப்பாக இப்போ பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து, அமெரிக்கா இவங்கெல்லாம் இந்தியாவை போட்டு ப்ரெஷரைஸ் பண்ணுறாங்க. எப்படியாவது எங்களுக்கும் அதை நோகாவை கொடுங்க, எல்லாத்தையும் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு வருது. இதுக்கு நடுவில் china இரண்டு விதமான நேரேட்டிவை முன்னெடுத்திருக்காங்க. முதல் நேரேட்டிவ் என்னன்னா, pl-15 ஒன்றும் பெரிய மிசைல் கிடையாது, அது வெறும் ஜுஜுபி, அது திறமையானதுன்னு நாங்கள் ஒன்றும் சொல்லவே இல்லை, நீங்களா அது ரொம்ப திறமை வாய்ந்ததுன்னு நினச்சிக்கிட்டு அது என்னமோ அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அதை அனலைஸ் பண்ணுறேன்னு பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, அது வெறும் ஒரு டுபாக்கூருங்கிற மாதிரி அவங்களே சொல்லிட்டு. இதுல என்ன வேடிக்கைன்னா, இந்த மாதிரி சொல்லும் போதுதான் ஆவிகளா போனா எங்களுக்கு தரம் குறைவான ஆயுதங்களையா நீ வந்து இந்த pl-15 மாதிரி ஆயுதங்களையா எங்களுக்கு கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் முதலே கதறிடுச்சு. china மேல பயங்கர கடுப்புல இருக்கான். இப்ப அதே மாதிரி ஈரானுக்கு பல ஃபெயிலியூர் ஆயிருக்கு, பல இடத்துல ஆயுதங்கள்லாம் தோற்று போயிருக்கு. இந்த இடத்துல நான் குறிப்பா இன்னொரு முக்கியமான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்றேன். என்னன்னா, இஸ்ரேல் ஒன்றும் அடி வாங்காம இல்லை, பாதிப்புக்கு உள்ளாகாம ஒன்றும் இஸ்ரேல் தப்பிச்சிடல அப்படியே 100% அப்படின்னு. இந்தியா தான் கண்டிப்பா சொல்றேன், இந்தியா மட்டும்தான் எந்த விதமான பாதிப்புக்கும் ஆட்படலை. இஸ்ரேல்ல வந்து சமத்தியா இப்ப கூட லேட்டஸ்டா ஒரு நியூஸ் படிச்சேன், அந்த ரபுல்ஸுக்கு இடிபாடுகள்ல இருந்து 4 பேர் இறந்து, இஸ்ரேலியர்கள் வந்து யூதர்கள் 4 பேர் இறந்து போயிட்டதாகவும், கிட்டத்தட்ட ஒரு 6ல இருந்து 7 பேரை இடிபாடுகள்ல இருந்து வெளியில எடுத்திருக்கிறதாகவும், புல்டோசர்லாம் வச்சு இடிபாடு ரெசிடென்ஷியல் ஏரியாலாம் அட்டாக் பண்ணிருக்காங்க. ஈரான் மிசைல்ஸ் அட்டாக் பண்ணிருக்கு. அதனால அவங்க பாதிப்புக்கு இல்லாம இல்லைன்னு சொல்லவே முடியாது. இஸ்ரேலும் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சேதம் அதிகம் இல்லை, மீடியாவில் வரக்கூடிய அளவுக்கு சேதம் அதிகம் கிடையாது, கண்டிப்பா. ஆனா சேதம் ஆயிருக்கு, அதுதான் சரி. இப்ப இந்தியாவுக்கு இது மாதிரி பார்க்கும்போது ஈரான் வந்து இப்போ இந்த 12 நாள் போர், கிட்டத்தட்ட இன்னைக்கு 12 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுல வந்து சொல்லிட்டாங்க, சைனாவோடதெல்லாம் தண்டம், மிகப்பெரிய தோல்வி விட்டுறது, ஆயுதங்கள்லாம் சரியே இல்லை அப்படின்னு. அது ஒரு பக்கம். அதே மாதிரி துருக்கியினுடைய ட்ரோன்ஸ் அதுவும் சரியாக செயல்படலை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சைனாவும் சரி துருக்கியும் சரி எல்லாம் சப்ஸ்டாண்டர்ட், தரம் மிக மிக குறைவான ஆயுத தளவாடங்களை அடுத்த நாட்டு தலை மேல கட்டிட்டாங்க. இதுதான் முக்கியமான ஒரு இந்த ஆபரேஷன் சிந்தூர் வெளியில கொண்டு வந்திருக்காரு. china தானே ஒத்துக்கிட்டு இருக்காங்க, pl-15 ஒன்றும் பெரிய மிகப்பெரிய சாதனை படைத்த மிசைல் கிடையாது அப்படின்னு அவங்களே சொல்லும் போது இவங்கெல்லாம் இந்த மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. இந்தியா பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு தெரிஞ்சது தானங்க, உங்களோட தரம் என்னங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சது தானங்கிற மாதிரி அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இதனாலதான் என்ன ஆயிருக்குன்னா, இந்த வான் பாதுகாப்பு தடுப்பு சிஸ்டம் சைனாவை நம்பி பாகிஸ்தான் எடுத்த முன்னெடுப்புல அமெரிக்காவினுடைய அணு ஆயுத கிடங்குகள்லாம் Kirana Hills, Sargodha airbase, Nur Khan airbase முழுமையாக அமெரிக்காவோட கண்ட்ரோல் இருக்கு. அதெல்லாம் அடிச்சு நொறுக்கிடுச்சு இந்தியா. அவங்களுடைய வான் பாதுகாப்பு பாகிஸ்தானுடைய இது சரி கிடையாது. ஏன்னா சைனாவோட சிஸ்டம் எல்லாமே மிக மிக குறைந்த அளவு திறன்ல தான் செயல்பட்டிருக்கு, ஏகப்பட்ட தோல்விகளை சந்திச்சிருக்கு. அதனால அமெரிக்கா வந்து பாகிஸ்தான் மேல கோவப்படுறான், நீ எதுக்கு அவங்ககிட்ட இருந்து வாங்கின அப்படிங்கிற மாதிரி. china மேல அவன் அமெரிக்காவுக்கு ஒரு சந்தோஷம், உன்னுடைய ஆயுதங்கள்லாம் இவ்வளவுதானா, எல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு, உன்னை நம்பவே முடியாது இனிமே, வேஸ்ட் நீ அப்படிங்கிற மாதிரி. ஆனா பாகிஸ்தான் மேல கோவப்பட்டாங்க. எதனால கோவப்பட்டாங்கன்னா, என்னுடைய சொத்துக்கள், இராணுவ சொத்துக்களான அணு ஆயுத கிடங்கு, அந்த லேபரட்டரி, அங்க இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாரையும் நீங்க அழிச்சிட்டீங்க அப்படின்னு. ஆமா, அது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தது china, இது என்னடா இது, நம்ம இந்த மாதிரி நம்மளே சொல்லிட்டு மாட்டிக்கிட்டோமே, எல்லாருமே இப்ப நம்ம ஆர்டர்லாம் வேற கேன்சல் பண்ணிட்டாங்க. china மீது இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்கள், சைனாவினால தயாரிக்கப்பட்ட இராணுவ தளவாடங்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை சிதைந்தே போய்விட்டது அப்படிங்கிற லெவலுக்கு பல நாடுகள் வந்து ஆர்டர்லாம் கேன்சல். அதனாலதான் போன வீடியோல சொன்ன மாதிரி பங்கு மார்க்கெட்ல சைனீஸ் டிஃபென்ஸ் கம்பெனியுடைய விலையெல்லாம் வெகுவாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. ஆனா இந்தியாவோடது ஏறிக்கிட்டு போகுது. அந்த மாதிரி இருக்கு. 2029 இலக்கு வந்து 50,000 கோடி ஏற்றுமதி இந்தியாவினுடைய ராணுவ தளவாடங்கள் 23,000 கோடியிலிருந்து. இப்ப சில பேர் சொல்றாங்க அந்த 50,000 இல்லைங்க, 2030க்குள்ள 3 லட்சம் கோடி எட்டிடும் அப்படின்னு சொல்லி. எப்பேற்பட்ட ஒரு முன்னெடுப்பு, எப்பேற்பட்ட ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைய போகுது இந்தியா அப்படின்னு நினைச்சா கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு. சரி, இப்ப china இந்த மாதிரி தனக்கு தானே தலையில மண்ணவாரி போட்டுருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, உங்ககிட்ட கிடைச்ச china ஆயுதத்தை, அதாவது இந்த pl-15 இருக்கு இல்லையா, அதை நீங்க திருப்பி china கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. அதை நீங்க வந்து எதுவுமே செய்யக்கூடாது, யாருக்கும் அதை கொடுக்க கூடாது, யாரை பத்தி அதை பத்தி அனலைஸ் எல்லாம் செஞ்சு யாருக்கும் தகவல்கள்லாம் சொல்லக்கூடாது, நீங்க அதை china கிட்ட திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது மாத்திட்டாங்க, முன்னாடி வந்து அது தரம் குறைந்ததுன்னு சொன்னாங்க, இப்ப இல்ல இல்ல எங்களுக்கு திருப்பி கொடுத்துடான்னு கேக்குறாங்களே, அப்ப இதுல ஏதோ விஷயம் இருக்கா அப்படின்னு பார்த்தா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த J9 விமானம் தான் இந்த PL-15 தாங்கி பாகிஸ்தான்ல இருந்து வந்திருக்கு. ஒரு விதமான அனாலிசிஸ் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜாமர், அந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ல இருக்கக்கூடிய ஜாமர், அதன் மூலமாக இந்த மிசைலையும் செயலிழக்க வச்சிருக்காங்க. அந்த J9ஐயும் ஜாமர் வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிருக்காங்க. அதனாலதான் அது வெடித்து சிதறாம தாக்குதல் செய்யாம அப்படியே முழுமையா விழுந்திருக்கு அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இதுல வந்து அதனுடைய சாஃப்ட்வேரை கிரிப்பிள் பண்ணிட்டாங்க, அப்படியே முடக்கி வைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இது தவிர இன்னொரு ரிப்போர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப முக்கியமான ரிப்போர்ட். அது வந்து சைனாவுக்கு வந்து பாகிஸ்தான் மேல பயங்கர கடும் கோபம். அது எதை பத்தி அனாலிசிஸ் வந்திருக்கு அப்படின்னா, இந்த பாகிஸ்தான் இந்த pl-15 வாங்குச்சு இல்ல, அதை சும்மா இல்ல, அது அதை வச்சு ஏதோ திருசமன் நோண்டி பார்த்துருக்காங்க, அதை கொஞ்சம் கழட்டி கட்டி பார்த்து அது என்ன ஏது எல்லாம் பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி செய்யும் போது அதுல சில மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த மாறுதல்கள்னால இந்த pl-15E சரியான முறையில இயங்காம தொப்புன்னு விழுந்துருச்சு கீழே அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இதை வந்து என்ன மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் கிட்ட வந்து பணம் கிடையாது, டர்க்கியில இருந்து ஏகப்பட்ட ட்ரோன்ஸ் வாங்கியிருக்காங்க, அதுக்கு பணம் கொடுக்கணும். என்ன செய்யறது? சரி, இந்த PL-15 உனக்கு தரேன், நீ அதுல என்ன நோண்ட முடியுமோ நோண்டி என்ன தெரிஞ்சுக்கணுமோ செஞ்சு பாரு அப்படின்னு. ஆக மொத்தம் பாகிஸ்தானும் they have fingered இந்த PL-15ல கை வச்சு ஏதோ விஷமம் பண்ணியிருக்காங்க. அது தான் மட்டும் பண்ணா போதாதுன்னு சொல்லிட்டு டர்க்கிக்கு வேற ஒரு PL-15 அங்கிட்ட இருக்கிற ஸ்டாக்ல இருந்து புதுசா இருக்கிற ஸ்டாக்கை கொடுத்து நீ அதுல என்ன வேணா செய்யி, பிரிச்சு பாரு, எங்களுக்கும் சொல்லுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுதான் இப்ப பிரச்சனை. அதனாலதான் டர்க்கி மேலேயும் சரி பாகிஸ்தான் மேலேயும் சரி china மிகப்பெரிய கோபத்தை காமிச்சிருக்காங்க. விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து இன்டர்னல் மேட்டர் தான், வெட்ட வெளிச்சமா பத்திரிகைகளையோ இதுலயோ ஒன்றும் செய்திலாம் வரல, உள்ளுக்குள்ள சொல்லியிருக்காங்க. இது வந்து டிஃபென்ஸ் மேகசின்ஸ்லாம் வெட்ட வெளிச்சமா பேசப்படுது. ஆராய்ச்சியாளர்கள் இந்த டிஃபென்ஸை பத்தி அனலைஸ் பண்றவங்க எல்லாரும் இதெல்லாம் எழுது. இந்த ரெண்டு வியூஸையும் அவங்க கம்பைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே பாசிபிள். இந்தியா அந்த PL-15 செயல் இழக்க வைப்பதற்கான சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணியிருக்காங்க, ஜாமரை யூஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தானும் சரி துருக்கியும் சரி அதை ஏதோ வச்சு நோண்டி எடுத்து அதை செயல் இழக்க வச்சிருக்காங்க. அந்த மாதிரியும் ரெண்டுமே உண்மை அப்படிங்கிற லெவல்ல வந்து நிக்குது. இப்ப இந்தியா வந்து அக்குவேர் ஆணி வேற பிடிச்சி இந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. அவங்க எல்லாம் ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னொருத்தர் யாராவது அதை கன்ஃபார்ம் பண்ணணும் இல்லைங்களா? அதனால அந்த PL-15ஐயும் அதை சேர்ந்த சில இதெல்லாம் சரியானு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான் கிட்ட இருக்கிற அனலிஸ்ட் கிட்ட அதை கொடுத்துருக்காங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு. எதுக்காக ஜப்பானை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா, ஜப்பான் தான் மேக்சிமம் அமெரிக்கா ஆயுதங்களை வாங்குது, உபயோகப்படுத்துது. இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி ஹிரோஷிமா நாகசாகிக்கு அடுத்தது அமெரிக்கா தான் ஜப்பானை ராணுவ ரீதியா எல்லா விதமான சப்போர்ட்டையும் கொடுக்குறாங்க. ஜப்பான் என்ன பண்ணிட்டாங்க, இந்தியா கண்டுபிடிச்சது எல்லாம் சரிதான். என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இது சீப் வெர்ஷன் ஆஃப் ரொம்ப குறைந்த ஒரு, அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா கேவலமான காப்பி அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் பார்த்து அடிச்சிருக்காங்க. இந்த S-400 Russia ஓப்பனாவே சொல்லுது, உன்னுடைய HQ-9 HQ-16 எங்களுடைய S-400 copy அடிச்சு சீப் வெர்ஷன் கண்டுபிடிச்சிருக்கீங்க, அதனாலதான் அது ஃபெயிலியூர் அப்படின்னு. அதே மாதிரி இந்த PL-15 அமெரிக்காவுடைய மிசைல் காப்பி அடிச்சு செஞ்சிருக்காங்க. பல பேர் முன்னாடி எல்லாம் சொல்லுவோம், நான் இந்த மாதிரி அவங்க காப்பி அடிக்கிறாங்கன்னு 2-3 இதை பத்தி சொல்லும் போது பிளாக் ஹாக் பாகிஸ்தான்ல விழுந்தது, அதை எடுத்து F-35யும் J-35யும் டிசைன், அதனுடைய தரம், அதனுடைய அட்டாக் எல்லாமே ஸ்டெல்த் வகைரா எல்லாமே சிமிலரா இருக்கு அப்படிங்கறத அந்த வீடியோல நம்ம சொன்னோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா china வந்து கடந்த 10 ஆண்டுகள்ல ஒவ்வொரு மாசமும் ஒரு முன்னெடுப்பு செஞ்சு பப்ளிக்கு அதை அறிவிச்சு உலகத்துக்கு அது ஒரு ப்ராபகண்டா மாதிரி செஞ்சு அது எல்லாமே PR work, image build up PR work அப்படிங்கிறது தெள்ள தெளிவா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அமெரிக்கா என்ன சொல்லுது, ஜப்பான் கிட்ட போனா அமெரிக்காவுக்கு தெரியாம இருக்காது கண்டிப்பா, ஏன்னா அவங்க கிட்ட தான் தளவாடங்கள்லாம் வாங்குறாங்க. இதை தவிர பாகிஸ்தானையே அமெரிக்கா கையை முறுக்கி என்னோட அணு ஆயுத கிடங்குகள்லாம் நீ அடிச்ச காப்பாற்ற முடியல உன்னால, ஒரு pl-15 parcel அப்படின்னு, அந்த pl-15E parcel America அவங்க வேற. ஸோ ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சைனாவுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா அது இந்தியா மட்டும் இல்லை, ஜப்பானுக்கு தெரிஞ்சு போச்சு, ஏன்னா ஜப்பானுக்கும் சைனாவுக்கும் ஒத்து போகாது, எதிரிகள். அதை தவிர இன்னொரு ஐடியா என்ன, அமெரிக்காவுக்கே தெரிஞ்சுக்கும். அமெரிக்காவுக்கு தெரிஞ்சுன்னா இஸ்ரேலுக்கு தெரிஞ்சிடும். என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் china வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க இந்தியாவுக்கு. உங்ககிட்ட இருக்கிற எங்களுடைய ஆயுதத்தை எங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க. கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதா? அப்ப நான் என்ன செய்வேன் அப்படின்னா, china சொல்லுது, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன்ல எந்த தீர்மானம் வந்தாலும் இந்தியாவுக்கு ஆதரவா நான் என்னுடைய வீட்டோ பவரை யூஸ் பண்ணி, china சொல்றது, என்னுடைய வீட்டோ பவரை யூஸ் பண்ணி இந்தியாவுக்கு ஆதரவான எல்லா முன்னெடுப்புகளையும் நாங்க முடக்கி விடுவோம். எதுவுமே நடக்காது உங்களுக்கு, எதுவுமே ஏற்கனவே ஒன்றும் நடக்க போறது இல்லை. ஏன்னா என்ன சொன்னாலும் சரி, பாகிஸ்தானுக்கு மேல அவங்களுடைய பயங்கரவாதிகள் கூடாரம், பயங்கரவாதிகள் இருக்காங்க, இது செய்யக்கூடாது. அதே மாதிரி FATF financial action task force, அதுல ஏதாவது தீர்மானம் கொண்டு வருது, எல்லாத்தையும் வீட்டோ பவரை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நீங்க தடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. பங்களாதேஷை வேற முடுக்கி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீ இனிமே என்ன புதுசா வீட்டோ பவரை கொண்டு வந்து செய்ய போற? உன்னுடைய சக்தி என்ன, உன்னுடைய ராணுவ தளவாடங்களுடைய திறமை என்ன, எல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல கொண்டு வந்து நிக்கிறாங்க. இதை தவிர இன்னொரு விஷயம் பண்ணிருக்கு china. என்ன அப்படின்னா MLRS. அது வந்து என்னன்னா மல்டி ராக்கெட் லான்ச்சர் சிஸ்டம். இந்த மல்டி ராக்கெட் லான்ச்சர் சிஸ்டத்துல A100 ஒரு வெரைட்டி இருக்கு, A1000 ஒரு வெரைட்டி இருக்கு. 100 rockets at a time, 1000 அதே மாதிரி அதிகமான ராக்கெட் ஒரே நேரத்தில் மல்டி லான்ச்சிங் ராக்கெட் சிஸ்டம். அதை வந்து திபெத் பார்டர்ல, அருணாச்சல் பார்டர்ல நிறுத்தி வச்சிருக்காங்க. நாங்கள் எப்போ வேணாலும் ஒன்று அடிக்க முடியும் என்னால். அதுக்கு தயாராக தான் வந்து நம்மளுடைய S-400 வந்து அங்கே கொண்டு போய் வச்சாச்சு. அங்கே ஒரு பக்கம் இருக்குது, அந்த ஸ்குவாட்ரன் அங்கே ஒன்று இருக்கு. இந்தியா இன்னும் 2 ஸ்குவாட்ரன் கேட்டிருக்காங்க, அதை அடுத்து 26 ஆண்டுக்குள்ள தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர மேலும் ஒரு 4 ஸ்குவாட்ரன் S-400க்கு ஆர்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. ரஷ்யா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, S-400 இல்லை S-500 இந்தியாவோட சேர்ந்து கூட்டு தயாரிப்புல நாங்கள் இந்தியாவிலே செய்யறோம், மேனுஃபேக்சர் பண்றோம் அப்படின்னு. அது ஒரு 2-3 வருஷத்துல வந்துருங்கிறாங்க. ஸோ china ஆக மொத்தம் இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் எடுத்து பார்த்தா தாங்க கொடுக்குற திருப்பி அந்த நமக்கு ஒரு பயமுறுத்தல் பண்றாங்க இல்லையா, அதை வந்து செஞ்சிருக்காங்க. திபெத் பார்டர்லையும் அருணாச்சல் பிரதேஷ் பார்டர்லையும், திபெத்துக்கிட்ட லடாக் ரீஜன், அதே மாதிரி இங்க அருணாச்சல் பிரதேஷ் பார்டர்லையும் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்தியா ஆனா எல்லாத்துக்கும் ரெடியா இருக்காங்க. அவங்க தான் சொல்றாங்களே, இந்தியா என்ன சொல்லுது, நீ கொண்டு வா செய், அப்பதானே நாங்க வந்து அதை எந்த அளவுக்கு அதனுடைய பயன்பாடு திறமை எல்லாம் இருக்குன்னு பார்க்க தெரிஞ்சுக்க முடியும், எங்க நாங்களும் சோதனை செய்யணும்ல அதை அப்படிங்கிற மாதிரி தான் ரெடியா இருக்காங்க. ஆக மொத்தம் china கையை முறுக்கி பார்க்குறாங்க, நான் யுஎன்ஓல அதை செய்வேன் இதை செய்வேன். இந்தியா எதுக்குமே அசரவே இல்லை, எதை பத்தி கவலையும் படலை. ஸோ ஆக மொத்தம் இதுக்கு நடுவில் நார்த்து கொரியா வந்து இன்னி நேற்றுக்கு கூட 12 ராக்கெட் ஒரே சமயத்துல. நார்த் கொரியா மட்டும் எந்த அணு ஆயுதத்திற்கான சோதனையை நிறுத்தவே இல்லை, நான் ஸ்டாப்பா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கதான் வந்து சந்தேகம் வருது உலகத்துக்கு. உலக நாடுகளுக்கு என்ன சந்தேகம்னா, நார்த் கொரியா கிட்ட ஒன்றும் பெருசா கிடையாது, இது எல்லாமே china செய்யற கூத்து, அவங்க தான் தன்னுடைய ஆயுதங்களை அங்க சோதனைக்கு ராக்கெட் ஆகட்டும் அணு ஆயுத சோதனையாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இப்போ இருக்கு. சைனாவினுடைய பொசிஷன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அளவுல பார்த்தா ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி தெரியல, ஒரு மாதிரி அரண்டு போயிருக்காங்க. குறிப்பா இந்தியாவை பார்த்து ரொம்ப அரண்டு போயிருக்காங்க. திறமையான ஆயுதங்களா அப்படி. china மட்டும் இல்லைங்க, உலகத்துல பல நாடுகளுமே ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா இந்தியா ஒரு மாதிரி பெருமை மிகுந்த நாடாகத்தான் பார்க்குறாங்க. அதுல வந்து நிறைய பேர் நீங்க வீடியோலாம் பார்த்தீங்கன்னா, ஒய் இந்த ஊப்ரா வின்ஃப்ரே, மெல் ராபின்ஸ் அப்படின்னு அது இந்த வாட்ஸ்அப்ல நிறைய இப்போ உழவிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக இதை பாருங்கன்னு. அவங்கெல்லாம் அந்த மெல் ராபின்ஸ் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீடியோல இந்தியாவை இனிமேல் டிஃபீட் பண்றது ரொம்ப கஷ்டம், இது நாள் வரைக்கும் இந்தியாவை ஏதோ ஒரு சர்வசாதாரணமாக நினைச்சிக்கிட்டு இருந்தாங்க, அப்படிலாம் கிடையாது, அவங்க உலக அரங்கில் கால் பதிச்சுட்டாங்க, இனிமே அவங்க இந்தியாவை எதுவும் செய்ய முடியாது, ஒத்து போறதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த Oprah Winfrey, why India cannot be defeated, அவங்க வந்து அமெரிக்காவில் மிக மிக பிரபலமான ஒரு டாக் ஷோ நடத்தாங்க ஓப்ரா வின்ஃப்ரே. அவங்க வந்து இந்தியா கேனாட் பி டிஃபீட்டட்ங்கிற மாதிரி பேசுறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஜெஃப்ரி சாக்ஸ் அப்படின்னு அவர் மிகப்பெரிய பொருளாதாரம், அப்புறம் இந்த டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி இதுலெல்லாம் பெரிய வல்லுநர். அவர் வந்து இந்தியா ஹேஸ் ஆல்ரெடி அரைவ்டு அப்படிங்கிறார். இதைத்தான் ரஷ்யாவினுடைய புட்டினும் சொல்லியிருந்தார். நீங்கள்லாம் தான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணீங்க, குறைவா மதிப்பீடு கொடுத்தீங்க, எனக்கு தெரியும் இந்தியாவினுடைய பாதுகாப்பு சாதனங்கள்லாம் எப்படி இருக்கு, மிகப்பெரிய வல்லரசா ஆயிடுச்சு அப்படின்னு புட்டின் சொல்றாரு. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி சொல்றாங்க. அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஜேபி மோர்கன் அதனுடைய தலைவர் ஜாமி டிமான் அவரும் இதே மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இந்தியா வந்து பொருளாதாரத்தை வளர்ச்சிங்கிறது மிகப்பெரிய அளவுல பார்க்கணும், அடுத்த 10 ஆண்டுகள்லாம் கிடையாது, 100 ஆண்டுகளுக்கு அப்படிங்கிற. இப்போ லேட்டஸ்டா ஒரு நியூஸ் படித்தேன், வேர்ல்டு பேங்க், IMF, பல ரேட்டிங் ஏஜென்சி எல்லாமே 6.7% இந்தியாவினுடைய வளர்ச்சி இருக்கணும். நினைச்சு பாருங்க, ஆபரேஷன் சிந்தூர்ல நமக்கு எவ்வளவோ செலவாயிருக்கு, அதை மீறி இன்னமும் 6.7% நம்ம வளர்ச்சியை தொட போறோம், அதை மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னா மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய தலைவர், அப்படிதான் நம்ம பார்க்கணும். பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.